அப்பனே சண்முகா முருகா, கண்ணு போனதும் கவர்மெண்ட் அனுப்பிட்டாங்க.
அதுக்காக ஏங்க தினம் வருத்தப்படுறீங்க?
குழந்தை ஏன் அழறான்? இருட்டா இருக்கா?
இருக்கலாங்க.
விளக்கெரியல?
அடுப்பும் விளக்கும் தவிர மத்ததெல்லாம் எரியுதுங்க.
நீ என்ன சொல்ற?
ஒண்ணு இல்லைங்க, குழந்தை பசியில அழுகுது.
பால் வாங்கி கொடுக்கறதானே?
காசு இல்லைங்க.
கடைக்காரங்கிட்ட கடன் சொல்லியாவது ஒரு பால்டின் வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
இனிமேலும் கடை கொடுக்க கடைக்காரனுக்கு நம்பிக்கை இல்லைங்க.
பக்கத்து வீட்லயாவது பால் வாங்கி கொடுக்கறதானம்மா?
பக்கத்து வீடும் வேலை போன போலீஸ்கார வீடு தாங்க.
வாப்பா கருவாயா,
கண்ணு தெரியாத நீங்க வர்றது நான் தானே எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நடந்து வர சத்தத்தை வச்சு வர்றது பூனையா புலியான்னு தெரிஞ்சுக்கிறது தான் போலீஸ்காரன் உத்தியோகம். உன் நடைய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
உங்களுக்கு போலீஸ் வேலை போனதுக்கு நீங்க வருத்தப்பட தேவையில்லை. வருத்தப்பட வேண்டியது கவர்மெண்ட் தான். ஏன்னா இவ்வளவு திறமையான ஒரு போலீஸ் அதிகாரிய அவங்க இழந்துட்டாங்க.
இருந்திருந்தா உன்னை நான் புடிச்சு கொடுத்திருப்பேன். அதான் எங்க அப்பா முருகனா பார்த்து என்ன தண்டிச்சிட்டான்.
இந்தாங்க
என்னது வள்ளி, வாங்காத.
பால்டின். ஏங்க
என் கஷ்டம் என்னோட இருக்கட்டும்பா.
தப்பா நினைக்காதீங்க. என் தங்கச்சியா இருந்தா நான் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேனா? நான் எதையும் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதையும் நான் இங்க வரதையும் தடுக்காதீங்க, தப்பா நினைக்காதீங்க. இந்தாங்க, நான் வரேங்க.
யாருக்குடா இட்லி?
எனக்கு தான் சார்.
பொய்யா சொல்றேன்? கருவாய் எங்க?
தெரியாது சார்.
சொல்லு,
தெரியாது சார்.
உண்மையை சொல்லு. எங்க இருக்கிறான் கருவாயன்?
தெரியாது சார்.
சொல்ல மாட்டேன்.
எனக்கு தெரியாது சார்.
சொல்ல வரைக்கும் விட மாட்டேன். எங்க இருக்கிறான் சொல்லு. உண்மையை சொல், இல்ல கொன்னுடுவேன்.
சார் சார் நான் சொல்லிடுறேன் சார், என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
நாக்கு எடுத்துட்டானே கான்ஸ்டபிள், இவனை சீக்கிரம் ஆஸ்பத்திரி கொண்டு வாங்க. அப்ப கருவாயன் இங்கதான் எங்கேயோ இருக்கணும்.
டே முத்து, ஆடு மேய்க்கிற பயலுக்கு இருக்கிற துணிச்சலை பாத்தியாடா? கருவாயனை காட்டி கொடுக்கூடான்னு சொல்லி நாக்கியா அறுத்துக்கிட்டான்.
யாரு நம்ம காளிமா தம்பியா?
ஆமா ஐயா.
ம் தங்கச்சி, உன் வேலையா தான் இருக்குன்னு நினைச்சேன். கையில இருக்க நெல்லை அரைச்சிட்டு வந்துடுறமா. சுவிட்ச போடுமா?
முடியாது. சோத்த தின்னுட்டு சொச்சா இருக்க நல்லா அரைக்கலாம்.
ஆமாடி, சுவிட்ச போடுமா. அண்ணன் சொல்றதை கேட்கணும்.
முடியாதுன்னு தங்கச்சி சொல்ல தட்டக்கூடாது. சாப்பிட்டு வேலை பார்க்கலாம். என் கண்ணு இல்ல.
இத பாருமா, நான் என்ன சொல்லுச்சு,
அட வாங்கண்ண,
நல்ல ருசியா இருக்கு.
கருவாயா, நம் முதலாளியை தேடி பக்கத்து ஒரு மிராசார் வந்திருக்காரு. உடனே நாலு இளநீ விட்டு வாங்கிட்டு சொன்னார். இந்த அருவா.
அதை கீழே போடு.
சாப்பிட்டுட்டு இளநீ போடலாம், ஒன்னும் அவசரம் இல்ல.
என்ன பெத்த ஆத்தா இல்ல, போட்டு வந்துடுறமா.
என்ன பெத்த ராசா இல்ல, சாப்பிட்டுட்டு போடலாம்.
ஏமா, இப்ப இந்த இடத்தை விட்டு நான் போகக்கூடாது, அவ்வளவுதானே?
ஆமா
சரி, இந்த இடத்தை விட்டும் போகல, மேலையும் பார்க்கல, போதுமா?
சரி.
நாலு தானே?
ஏன் நாங்க குடிக்க மாட்டோமோ? அஞ்சா போடுறது.
ஆ ம்
வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன், கவட்டைக்கு கருவாயன். ஒரு பய ஒண்ணு அசைக்க முடியாத போய்.
அடே அப்பா, உன்னை மாதிரி ஒரு கெட்டிக்காரன் நான் பார்த்ததே இல்லை. கொண்டு விட்டேன். நான் வரட்டுமா?
என்னம்மா பண்ற?
கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படவே கூடாதுண்ணா. துப்புங்க.
தெரிவிப்பது என்னவென்றால், கருவாயனை உசுரோட புடிச்சு கொடுத்தாலோ அல்ல இருக்கிற இடத்தை தெரிவிச்சாலோ அவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் சன்மானம் கொடுக்கப்படும். இது கவர்மெண்ட் ஆர்டர் சாமியோ.
நீயா
உன்னை புடிச்சு கொடுத்தா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதா ஊர் பூரா தண்டார அடிக்கிறாங்க.
புடிச்சு கொடுக்க வந்தியா?
அன்னைக்கு எங்க அக்கா சொன்னதை நம்பி உன்னை நான் போலீஸ்ல காட்டி கொடுத்துட்டேன். இனிமே சத்தியமா என் நாக்கர்த்தா கூட உன்னை நான் காட்டி கொடுக்கவே மாட்டேன்.
சரி சரி, நீ போ. ஏன்டா நிக்கிற?
முன்னெல்லாம் நீ திங்கிறதுக்கு என்ன வாங்கிட்டு வர சொல்லுவ, இப்ப எப்படி சாப்பிடுற? பசியாத்தானே இருப்ப. இந்தா அவிச்ச கிழங்கு இருக்கு, சாப்பிடு. ம் சாப்பிடு.
யோ, அந்த அம்மா வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கு, நீ குடிச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா?
ஏன் குடிக்கிற? எதுக்காக குடிக்கிற? என் மக படுற வேதனைய என்னால தாங்க முடியலையா, அதனாலதான் ஐயா குடிக்கிறேன்.
ஏமா இந்த குடிகாரனை நம்பி கூட வரலாமா? வாங்க ஆஸ்பத்திரி போலாம்.
நீங்க யாருங்க?
கருவாயன்.
ஆ, கருவாயனா? நல்லதுப்பா, நான் கவனிச்சுக்கிறேன், நீ போயிடு.
விட்டுட்டு போக மனசு வரல. தாய் வேற புள்ள வேற சுகப்பிரசவங்கிறத காதல கேட்டா எனக்கு நிம்மதி.
சரி சரி, கொஞ்சம் வெளியேறு. பொறுத்துக்கம்மா, கொஞ்சம் பொறுத்துக்க. ஆம்பளை புள்ளப்பா.
சந்தோஷங்க. அந்த அம்மா கிட்ட யாரு எவர்னு விசாரிச்சு தகவல் சொல்லி அனுப்புங்க. வரங்க.
நல்லதுப்பா.
அண்ணா, விடிஞ்சா எனக்கு கல்யாணம்.
எனக்கு தெரியுமா? ஆமா, நீ உங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளைய தான் கட்டிக்க போறியா?
மருந்து குடிச்சு செத்தாலும் சாவனை தவிர எங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளைக்கு நான் கழுத்து நீட்ட மாட்டேன். அண்ணா, நீங்க தான் எனக்கும் கம்பவுண்டருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ம், வாமா, நல்லா இருங்க. வாங்க போகலாம்.
இந்த இதை வச்சுக்கிட்டு எங்கேயாவது போய் நல்லபடியா பொழைச்சுக்க.
நீங்க செஞ்ச உதவிக்கு நாங்க என்ன கைமாறு செய்ய போறோம்னு தெரியல.
கைமாற எதிர்பார்த்து இந்த கருவா எந்த உதவியும் செய்ய மாட்டான். புறப்படு.
நாங்க போயிட்டு வரோம்.
நாங்க வர்றோம்.
ஆ.
கருவாண்டியே.